என்னம்மா இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை அத்தை, ப்ரேயர் பண்ணலான்னு வந்தேன்.
சரி, அப்போ ப்ரேயர் பண்ணாமல் ஏன் சும்மா நிற்கிறேன்?
ப்ரேயர் பண்ணலான்னு தான் வந்தேன். அப்புறம் அவங்க கால் பண்ணாங்க. அப்புறம் அவங்க கிட்ட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி இப்போ ப்ரேயர் பண்ணு, நான் போகிறேன்.
அதெல்லாம் இல்லை அத்தை, நான் ப்ரேயர் பண்ணணும்னு வந்து ரெண்டு மணி நேரம் ஆகுது. இது வரைக்கும் ப்ரேயர் மட்டும் பண்ண ஸ்டார்ட் பண்ணலை. அவங்க ஃபோன் பண்ணாங்க, பேசிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் எடுத்து ஷார்ட்ஸு ரீல்ஸுன்னு பார்க்க உட்காந்தது தான். ரெண்டு மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியல. ஒவ்வொரு நாளும் ஏசப்பாக்கு நேரம் கொடுக்கணும்னு நினைக்கிறது தான் மிச்சம். காலையில் ஆனால் டெய்லி இதுதான் நடக்குது. ப்ரேயர் பண்ண வரேன், ஃபோன் பேசுகிறேன், ஃபோன் பார்க்குறேன், ப்ரேயர். அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ண டைம் எல்லாம் அஞ்சு நிமிஷம் என்னையும் குழந்தைய பார்த்துக்கோங்க ஏசப்பான்னு சொல்லிட்டு போயிடுறேன். நினச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கத்த. ஏன் அத்தை, நீங்கள் எப்போ ப்ரேயர் பண்ணுவீங்க?
நான் காலையில் மொதல் வேலையை ப்ரேயர் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை ஆரம்பிப்பேன்.
உங்களுக்கு மட்டும் எப்படி அத்தை டைம் கிடைக்குது?
நான் காலையில் அஞ்சு மணிக்கு ப்ரேயர் பண்ண உட்காந்துருவேம்மா. நீதிமொழிகள் எட்டு பதினேழு என்ன சொல்கிறது தெரியுமா? என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நீயும் ஒரு நாள் அதிகாலையில் எந்திரிச்சு ப்ரேயர் பண்ணிப்பாரு. அன்னைக்கு நமக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. முத முதல்ல எந்திரிச்சு ஆண்டவரை தேடும்போது ஆண்டவரை பற்றின நினப்பு மட்டும்தான் இருக்கும். அதே அந்த அதிகாலையை மிஸ் பண்ணிவிட்டு ஒன்று மாதிரி ஏழு மணி எட்டு மணி ப்ரேயர் பண்ண உட்காந்தேன்னு வையேன், ஐயோ புருஷனுக்கு இது சமைக்கலையே, ஐயோ பிள்ளை இப்போ எழுந்திரிச்சிருவானே, ஐயோ டிஃபன் பாக்ஸ் கழுவுனானா, ஐயோ பாத்திரம் அங்கே இருக்கே, பால் பொங்கிருச்சா, ஃப்ரிட்ஜில் என்ன காய்கறிகளெல்லாம் இருக்குது, அப்புறம் நேற்று முந்தா நேற்றுன்னு ஃபோன் யூஸ் பண்ணப்போ என்னெல்லாம் பார்த்தானோ அத்தனை நினைவுகளும் வரும்.
உண்மைதான் அத்தை, ஆண்டவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்னு சொல்லியிருக்கு இல்ல அத்தை?
ஆமாம்மா, நீயும் எழும்புறதுக்கு கஷ்டம்தான். ஆனால் இயேசப்பா கிட்ட எப்போ பேசணுன்னாலும் அதிகாலை நேரம் தான் சிறந்த நேரம்.
நீங்களும் ஏசப்பா கிட்ட எப்போ பேசணுன்னாலும் அதிகாலையில் பேசுங்க.
அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களோட ஒரு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் எல்லாமே உங்ககிட்ட இன்னும் அதிகமான வசனங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச தெரியாத வசனங்களை கொண்டு சேர்க்கறதுக்கு எங்களால் முடியும்.
அதுக்கு நீங்களும் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.